என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சட்டமாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் நாசர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்தியாவின் முதல் சட்ட மாமேதை என்று அழைக்கப்படும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள் இந்தியா முழுவதும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு வந்தது. அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த திருமுல்லைவாயில் அமைந்துள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார், ஆவடி மாநகர பொறுப்பாளர் ஷன் பிரகாஷ், ஆவடி கிழக்கு பகுதி செயலாளர் நாராயண பிரசாத், பொன் விஜயன், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.